Hi friends, வணக்கம். Welcome back to our channel D D's cookbook. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் ரெண்டு ஹெல்தி salad recipes தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த salad ரெசிபி வந்துட்டு நீங்கள் மார்னிங் சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரெஃப்ரெஷிங்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நம்ம வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த moong dal வச்சு தான் நம்ம வந்துட்டு செய்ய போகிறோம். அதுவும் முளைக்கட்டி நம்ம வந்துட்டு செய்யும்போது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. நம்ம இதை ரெகுலராக சாப்பிடும்போது கிடைக்கும் நன்மைகள் ரொம்பவே ஜாஸ்திங்க. கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, வெயிட் லாஸுக்கு கூட நல்லது. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்துட்டு இங்கே ஃப்ரெஷ் moong dal, whole moong dal, அதாவது பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நம்ம ரன்னிங் வாட்டர் யூஸ் பண்ணியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ட்ரிங்கிங் வாட்டர் நல்ல தண்ணி வச்சு நம்ம வந்துட்டு ஊற வச்சிடணும். ஹோல் நைட், அதாவது ஃபுல் நைட் ஊற வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கணும் அந்த தண்ணியை. அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை வந்துட்டு இன்னொரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு தின் கிளாத் எடுத்து அதில் வந்துட்டு போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா இது கொஞ்ச நேரத்திலே, அதாவது ஃபியூ மினிட்ஸில் குட்டி குட்டியாக முளை விட்டுருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசாக முளை விட்டுருக்கும். இதை ஹோல் நைட் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக நல்லா பெருசு பெருசாக முளை விட்டுருக்கும். இது வந்துட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஊற வச்சு சாப்பிட்ட பிறகு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முளை கட்டினதை சாப்பிடும்போது இது இன்னொரு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்துட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு வந்துட்டு வேக வச்சு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் தண்ணியில் வேக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக முளை விட்டுருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். கண்டிப்பாக இதே ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க இதில் எப்படி ரெண்டு விதமாக சாலட்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் இதை வந்துட்டு ரெண்டு பவுலில் மாற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பவுலில் நம்ம வந்துட்டு இனிப்பு சாலட் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பாருங்கள், நான் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு முந்திரி, திராட்சை, பாதாம், அதுக்கப்புறம் டேட்ஸ், அதாவது பேரிச்சம்பழம், இதை வந்துட்டு எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கணும். கூடவே இதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஹனி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு அரை கப் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். மார்னிங் இட்லி, தோசை இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை வந்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். அதே சமயம் லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஹெவியாக சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. இப்போ வாங்க இன்னொரு விதமாக இதை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். இன்னொரு பவுலில் எடுத்து வச்ச முளைக்கட்டிய பயிரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பொடி பொடியாக நறுக்கிய பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கிய ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி, அதுக்கப்புறம் அரை தக்காளி, இதையும் நான் வந்துட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன்.
அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு முந்திரி பீசஸ், அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு பெப்பரும் ஒரு டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ், இது எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே வாயில் எடுத்து வச்சிங்கன்னா இது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு விதமாக சாலட் செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் டெய்லியுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளோட சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கு நல்லது. இதில் vitamin C and K source நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் டயட்டில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இன்னொரு டிப்பும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சப்போஸ் உங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கோ அப்படியே சாப்பிட பிடிக்கலன்னா நம்ம ரெடி பண்ண சாலடையே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டு தோசை ஊற்றி கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு வச்சு சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
ஸோ கண்டிப்பாக
கண்டிப்பாக இதை உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, take care.